சர்வ வல்லவர் நம் சொந்தமானார், சாவை வென்றவர் நம் ஜீவனானார். சர்வ வல்லவர் நம் எஜமானன், சாவை வென்றவர் நம் மணவாளன். ஆஹா, இது அதிசயம்தானே, ஓஹோ இது உண்மைதானே. ஆஹா, இது அதிசயம்தானே, ஓஹோ இது உண்மைதானே. சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு. பரலோகத்தில் நமது பெயர் எழுதிவிட்டார் நம் இயேசு. இயேசுதான் நம் இரட்சகர், இயேசுதான் நம் ராஜா, இயேசுதான் நம் இரட்சகர், இயேசுதான் நம் ராஜா. சர்வ வல்லவர் நம் எஜமானன், சாவை வென்றவர் நம் மணவாளன். சர்வ வல்லவர் நம் எஜமானன், சாவை வென்றவர் நம் மணவாளன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட மீண்டுமாக நாம் அதே வசனத்தின் அடிப்படையிலே ஏசாயா 60:1 எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது என்ற வார்த்தையின் அடிப்படையில் எழும்பி புறப்பட்டு போங்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு எழுந்து புறப்பட்ட இஸ்ரவேலர்கள் மெரிபாவின் தண்ணீரண்டை வரும்போது மோசேக்கு துக்கப்படுத்தி விசனப்படுத்தி மோசே தேவனுடைய கோபத்திற்கு உள்ளானான் என்று நாம் பார்த்தோம் நேற்றைய தினத்தில். இன்றைய தினத்தில் நாம் தியானிக்கும் போது மோசேயை தேவன் எடுத்து கொள்ளுகின்றார். மோசே அங்கே மரித்து போகிறார். மிகவும் அழுகிறார். ஆண்டவரே, நான் கானானுக்கு உள்ளே போவதற்கு தான் அழைக்கப்பட்டேன், என்னை மன்னியும், எனக்கு ஒரு விசை கானானை காட்டியாகிலும் தாரும் என்று சொல்லி அவன் கெஞ்சி அழுதபோது மலையின் உச்சியிலே மோசேயை கொண்டு போய் கானானை காண்பித்து கொடுத்து மோசேயை தேவன் தம்மண்டையில் சேர்த்து கொள்ளுகின்றார். மோசேயின் சரீரத்தை ஆண்டவரே அடக்கம் செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. உலகத்திலே மனிதனாய் பிறந்த எந்த ஒரு சரீரத்தையும் தேவன் அடக்கம் செய்ததாக வேதத்தில் நாம் பார்க்க முடியாத. அருமை இரட்சகர் இயேசுவினுடைய சரீரத்தை கூட சீரேனே ஊரானாகிய சீமோன் அடக்கம் செய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் மோசேயின் சரீரத்தையோ தேவாதி தேவன் அடக்கம் செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்நாள் வரை மோசேயின் கல்லறையை ஒருவரும் காணக்கூடாதபடி தேவன் அதை மறைத்து விட்டார். காரணம் என்ன?
பிரயாணப்பட்ட ஜனங்கள் வாக்குத்தத்தத்தின்படி பிரயாணப்பட்டும் பிரயாணத்தை நடத்தி கொண்டு வந்த மோசேயை மனமடிவாக துக்கப்படுத்தினது நிமித்தமாய் மோசே தேவனுடைய கோபத்துக்கு ஏதுவாகி, மோசே பிரயாணத்தினுடைய மூல காரணமாயிருந்த மோசே கானானை தூரத்தில் கண்டானே ஒழிய கானானின் நன்மையையோ கானானின் ஆசீர்வாதங்களையோ அவன் அனுபவிக்க முடியாமற் போனது. இப்போ மோசே மரித்து போனான். ஜனங்களுடைய பிரயாணம் இவ்வளவுதானோ என்று சொல்லுகின்ற ஒரு நிலை. ஆனாலும் தேவன் மோசேயை எடுத்துக்கொண்டதுக்கு பிறகு தேவன் இங்கே இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவதற்கு வேறொரு இரட்சகனை ஆண்டவர் எழுப்புகிறார். காரணம், இஸ்ரவேலர் எழுந்து புறப்பட்டு வந்தார்கள். அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய பாதியிலே விட்டுவிடுவது தேவனுக்கு நோக்கமாக இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் அழைத்த அழைப்பின் திட்டத்துக்கு நேராக நடத்துவதற்கு தேவன் வல்லவராக இருக்கிறார். வழியிலே எத்தனை இடரல்கள், எத்தனை தடுமாற்றங்கள், எத்தனை தள்ளாடுதல்கள், எத்தனை சறுக்குதல்கள் வந்தாலும் அவைகளெல்லாம் தாண்டி போகும் கிருபையும் பலனையும் கொடுப்பதற்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு இரட்சகர் ஜீவனோடு நமக்காய் பரிந்து பேசி, இந்த மோசே பரிந்து பேசினான் இஸ்ரவேலருக்காக. அந்த பரிந்து பேசலின் ஜெபம் கேட்கப்பட்டது. இஸ்ரவேலர்கள் கானானுக்கு நடத்தி கொண்டு போகப்பட்டார்கள். இயேசு நமக்காய் பரிந்து பேசும்படி சிலுவையில் தம்முடைய ஜீவனை கொடுத்து மரித்து, மோசே மரித்து போனான், அவ்வளவுதான். ஆனால் இயேசு மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து பிதாவின் வலது பாரிசத்தில் உங்களுக்காக எனக்காக பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே நம்முடைய பிரயாணம் தடைபடுவதில்லை. மோசேக்காக ஒரு யோசுவாவை ஆயத்தப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருந்தது தேவனுக்கு. ஆனால் இங்கே அதே இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக உயிரோடு இருக்கிறார். உங்களுடைய பிரயாணம் தடைபடாதபடி நடத்துவார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரலோக பிதாவே, நாங்கள் எழுந்து கானானுக்கு நேராக பிரயாணப்படுகின்றோம். பரம கானானுக்கு, பரலோக ராஜ்யத்தில் சேர்வதற்கு, நித்திய ஜீவ வாழ்வை சுதந்திரித்துக் கொள்கிறதற்கு புறப்படுகிறோம். இப்படி புறப்படுதலிலே பல தடைகள், பல ஏமாற்றங்கள், பல தடுமாற்றங்கள், பல தள்ளாடுதல்கள், பல சறுக்குதல்கள். ஆனாலும் எங்களை மன்னியும் ஆண்டவரே. மோசேக்கு நேர்ந்த நிலை எங்களுக்கு வரக்கூடாதப்பா. அதே நேரத்தில் நாங்களும் அந்த ஜனங்களைப் போல எங்களை அழைத்து நடத்தி உபதேசித்து கடிந்து கொண்டு எங்களுக்கு புத்தி சொல்லுகிறவர்களுக்கு நாங்கள் கண்ணியாய் சுருக்காய் அவர்கள் அழைப்புக்கு நாங்கள் தடைக்கல்லாக இராதபடி எங்களை காத்து கொள்ளும்.
தொடர்ந்து எங்களை நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் நம்முடைய கிருபை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இஸ்ரவேலர்களுடைய பிரயாணத்தில் மோசேயின் புறப்பாடும் மோசேயின் முடிவும் நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். இஸ்ரவேலர்களுக்கு மிகப்பெரிய அரணாக இருந்த மோசே இஸ்ரவேலர்களாலேயே அவருடைய செயல்களாலே துக்கப்பட்டு மடிந்து போனான். தேவன் அவனை அடக்கம் செய்து விட்டான். நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்த இயேசு உயிரோடு இருக்கிறார். தொடர்ந்து நம்மை நடத்துவார். இந்த விசுவாச வாழ்வில் தொடர்ந்து நாம் பிரயாணப்படுவோம். அதே வசனத்தில் தொடர்ந்து நாம் முன்னேறி செல்லுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்வில் அற்புதங்களை செய்வார். இதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். தெரிந்த எல்லாருக்கும் அனுப்புங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்வில் அற்புதங்களை செய்வார். God bless you.